திமுகவுக்கு அடுத்த பத்து மாதம் வந்து it's going to be challenge, it's going to be very கொந்தளிப்பான ஒரு காலகட்டம் சொல்லிக்கலாமே. அது வந்து ஸ்டாலின் எப்படி சமாளிப்பார் சொல்ல முடியாது. நிறைய நிறைய மந்திரிகளை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு பண்ணுவான், நிறைய விஷயங்கள் பண்ணுவான். அதெல்லாம் இவங்க சமாளிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நான் எதாவது கேரக்டர், அதாவது இந்த திமுகவே ஒட்டுமொத்தமாக ஊழல் அப்படின்ற மாதிரியான ஒரு முதிரையை அப்படின்னு பிளான் பண்ணி முத்திரை குத்துறதுக்கான வேலைகளை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஊழல் கட்சின்னு ஒரு பிராண்ட் பண்ண நினைக்கிறாங்கன்றீங்க.
அதனால தான் இப்போ டாஸ்மாக் விஷயத்தெல்லாம் உடனே பாருங்கள், உயர்நீதிமன்றம் சொன்ன உடனே நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க பாருங்கள், மேலாளருக்கெல்லாம் நோட்டீஸ். இவங்க அப்பீலுக்கு போகிறாங்கன்றது வேறு விஷயம். அவங்க சுப்ரீம் கோர்ட் ரொம்ப டவுட்ஃபுல், இதை ஒத்துப்பாங்களான்ட்டு. அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முந்தி கூட அந்த கலெக்டர்ஸ் வந்து மணல் விஷயத்தில் போனாங்க, ஒத்துக்கலை சுப்ரீம் கோர்ட் ஆக்சுவலாக. அதனால் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட்டை பொறுத்த மட்டும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை வந்து அது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆக்டாக இருக்குது, ரொம்ப கொடுமையான சட்டமாக இருக்குது. அது கோர்ட் வந்து சில சமயம் வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் சமரசமே பண்ணிக்கிறது இல்லை, இன்வெஸ்டிகேட் பண்ணட்டுன்றாங்க. ஆனால் அதே சமயம் கோர்ட் வந்து பல்வேறு சமயங்களில் ரொம்ப நாள் சிறையில் இருக்கிறவர்கள் வந்து விடுதலை பண்ணுறாங்க, அதுவும் பண்ணுறாங்க.
ஆஃப்டர் the arrest.